Camera rolling action. வண்டி நிறுத்து, நிறுத்து. குச்சி எடு, குச்சி எடு, சீக்கிரம். நீ ஓடுறா, தனுசு, எடுத்து ஓடுறா. ஒருத்தர் ரைட்டு, ஒருத்தர் லெஃப்ட் சைடு. ஏய், இங்க வாடா, யாரா அவன்? ஓடுறா. ஏறுங்கடா, ஓடுங்கடா. கோவமா. வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, டக்குன்னு வண்டியில ஏறு. உட்காரு, டக்குன்னு உட்காரு. எல்லாம் ஓரம், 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 எல்லாம் பண்ணலாம். அப்படியே பேக்ல கட் பண்ணிட்டியா?
ஆ, ரெடி, வரலாம்.
உட்காந்து செம கோவம்.
அக்கா, அந்த டைரக்டர் தேடி எங்க கிடைக்கலக்கா.
டேய், சாதாரண ஒரு பிள்ளைங்க மாதிரி இட்டுன்னு வராங்க, இங்க எதுக்குடா வந்து நிக்கிறீங்க?
ஏந்திரு, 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 ஏந்திரு.
போய், போய், வா, போ.
வா, போலாம், வா.
வாங்க.
முன்னாடி போ, அப்படியே முன்னாடி போ. கட் பண்ணு,
கட் பண்ணிடா.
அப்புறம் என்னடா?
வாங்க, வாங்க.
டேய், இங்க தான்டா அவன் அக்கா வீடு. அவன் உள்ளதான் இருப்பான், அடிச்சு தூக்குங்கடா அவனை போய்.
அப்பா, அடிச்சு தூக்கின்னு வராங்க.
ஏய், கட்டுறேன். ஐயோ, ஐயோ.
ரெடி.
என்ன டைரக்டரே, நீ எடுத்த படமும் வெளிய வரல, நீ யாருன்னு தெரியல. என் பணத்துக்கு என்ன வழி? என் பணத்தை வச்சுட்டு மாதிரி பாரு.
இல்லக்கா, ப்ரொடியூசர் ஆக்சிடென்ட் ஆகி கோமாக்கு போயிட்டாருக்கா.
டேய், என்னடா டைரக்டர் சொல்லி எல்லாரும் ஏமாத்தின்னு வரியா? உனக்கு அவ்வளவுதான் உனக்கு.
நல்லா, நல்லா இன்னும்.
இன்னும்
போடா, ஏய்.
ஆ, சார்.
ஆக்ஷன். ரெடி.
மறந்துச்சுடா.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
அப்படியே இரு, ஆ? ஓகேவா?
ஆ, ஆக்ஷன்.
அக்கா, ப்ரொடியூசர் ஆக்சிடென்ட் ஆகி கோமாக்கு போயிட்டாருக்கா.
ஏய், என்ன டைரக்டர் சொல்லி ஊர்ல எல்லாரும் ஏமாத்தின்னு வரியா? உன்னை அடிச்சு மூஞ்சி கீஞ்சிலாம் கீச்சிரும். போடா.
ஏய், ப்ரொடியூசர்,
ஏய், என்ன எங்களை ஏமாத்தி நடிக்கிறியா?
ஒரு நல்ல கதை இருக்கு, பண்ணலாமா?
ஏய்,
ஏய், உங்களை எல்லாம் நடிக்க வைக்கிறோம், பண்ணலாமா?
ஏய்.
உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கா?
அடிச்சு பண்ணலாம்டா. பல்லுகளெல்லாம் அடிச்சு முக்கிச்சிருவாங்க.
அடிச்சுனே வாங்கடா கொஞ்ச தூரம், அடிச்சுனே வாங்கடா கொஞ்ச தூரம். அடிச்சுனே வாங்க, அதுக்கப்புறம் தான் அத்தை வந்து
நல்லா, ஏய், நல்லா இருக்குதா?
ப்ரோ, அவன் தள்ள.
ஏய்,
டேய், போடா. அவனே படம் எடுத்து பைத்தியக்காரனா நிக்கிறான், அவன்கிட்ட என்னடா பணம்? வாங்கடா போலாம்.
அவரே கைத்துல கை வைக்கிறது.
அதான்.
நீ என்கிட்ட வரக்கூடாது. அப்படியே போ, முள்ளு சைடு போ, முள்ளு சைடு போ.
போதும், விட்றா.
சிரிக்காதா?
ஆ, ரெடி.
அக்கா, இந்த டைரக்டர் எங்க தெரியும் கிடைக்கலக்கா.
டேய், சாதாரண ஒரு பிள்ளைங்க பையனை அடிக்கிறதுக்கு ஒரு துப்பு, புஷ்பா துப்பு இல்ல. நீ வாங்க போகணும் நம்ம முன்ன.
அக்கா, அந்த டைரக்டர் எங்க தெரியும் கிடைக்கலக்கா.
டேய், சாதாரண ஒரு பிள்ளைங்க பையனை கண்டுபிடிச்சு ஈத்து வர முடியல. நீங்க எல்லாம் ஒரு ஆளா? வாங்கடா.
வாங்கடா, போலாம்.
வாங்க, வாங்கடா, போலாம்.
ஏய், எல்லாம் வாருமா.